இப்ப இருக்கிற சின்ன பசங்க எல்லாமே ஃபோன் மூலமா தெரிஞ்சுக்கிறாங்க. ஃபோன் கொடுக்கலனா வேற ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. இப்படி ஃபோன் அடிக்டடா இருக்கிற பசங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் ஆனந்தி வந்திருக்காங்க.
ஒரு அம்மா கேள்வி கேட்டிருக்காங்க, என்னோட அஞ்சு வயசு பையன் தெரியாம தெரியாம எங்கிட்ட பொய் சொல்லிட்டு பாத்ரூம்குள்ள போகும்போதெல்லாம் ஃபோன் எடுத்துட்டு போய் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ அதிகமாக மொபைலையோ டிவியோ பார்க்காம இருந்த குழந்தை மெதுவா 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 எங்களுக்கே தெரியாம அதுல அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சு இப்போ எங்ககிட்ட சொல்லாம இல்லை பொய் சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகிறது கூட வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு டிவி பார்க்கவோ மொபைல் பார்க்கவோ ஆரம்பிச்சிருக்காங்க. இதை நாங்கள் எப்படி வந்து சமாளிக்கிறதுன்னு கேட்டிருக்கீங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட பெரும்பாலான பேரண்ட்ஸுக்கு இப்போ இருக்கிற பெரிய தலைவலினா இதுதான். இந்த குழந்தைங்க மொபைலுக்கோ டிவிக்கோ ஸ்க்ரீன் டைமுக்கு ஏன் அடிக்ட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ரொம்ப கலர்ஃபுல்லான விஷயம். நம்மளே அதை எடுத்து பார்க்கும்போது நேரம் போகிறது தெரியாமல் நம்ம அதில் உட்காரணும். அப்போ அந்த குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சத்தங்களும் அந்த கண்ணுக்கு ஏற்ற கலர்ஃபுல்லான காட்சிகளும் அவங்கள அதிலிருந்து நகர விடாது. இதில் ஒன்றும் ஆச்சரியமே இல்லை. அப்போ நம்ம ஆரம்பத்திலிருந்தே கொடுக்குற காலத்தில் ரெண்டு வயசு வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வேண்டான்னு சொல்கிறோம். எந்த காரணத்து கொண்டும் எந்த ஸ்க்ரீனுமே ரெண்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு அலோட் கிடையாது. ஏதோ தெரியாமல் நீங்கள் பேரண்ட்ஸ் பாட்டி தாத்தா வீடியோ காலில் பார்க்குறாங்க பேசுகிறாங்க அப்படிங்கிற சில நிகழ்வுகளை தாண்டி ரொம்ப நேரம் உட்கார வச்சு பழக்கிடாதீங்க. அம்மாக்களுக்கு ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன், அதுவும் தனியாக இருக்கிற அம்மாக்கள் குழந்தைய பார்த்துக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கும்போது கொஞ்ச நேரம் கொடுத்தா அந்த குழந்தை அப்படியே வாயான்னு ஸ்டில்லாக உட்காந்துருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துடலாம், அதுக்குள்ளே சமைச்சிட்டு வந்துடலாம், அப்படிதான் ஆரம்பிக்கும். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், அதுக்கப்புறம் மணிக்கணக்கில் அந்த குழந்தைய அதுலேருந்து வெளியில கொண்டு வரவே முடியாது. அவ்வளோ எனர்ஜி இருக்கிற குழந்தைய அங்கே உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அதுவும் ரெண்டு வயசுக்கு முன்னாடி உட்கார ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிஜமாலுமே அவங்களோட பேச்சு வர்றது டிலே ஆகுது. நிறையா சைக்கலாஜிக்கலாக அவங்களோட பிரெயினில் வந்து அது ஈர மண்ணு மாதிரி அதில் போய் அவங்க பார்க்குற விஷயங்கள் ஒன்று ஒன்றும் கேட்குற வார்த்தைகள் எல்லாம் பதிய ஆரம்பிக்குது. ரெண்டு வயசு வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. ரெண்டு வயசுக்கு மேலே இது நான் ஈஸி ட்ராப்னு சொல்லுவேன். ஒரு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் எந்த வித சத்தமும் இல்லாமல் அந்த குழந்தை தொந்தரவு இல்லாமல் உட்காந்துருக்கும் போது அம்மாக்களுக்கோ அப்பாக்களுக்கோ இல்லை தாத்தா பாட்டிக்கோ ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்குது. இன்னைக்கு நம்மளோட எனர்ஜியும் அவங்களோட எனர்ஜியும் ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய சமாளிக்கிறதுக்கு மிகப்பெரிய நீங்கள் கேடயத்தோடலாம் இருக்கணும். ஸோ டிவியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், மொபைலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது கண்டிப்பாக வளரப்போது, அதில் நிறுத்தவே முடியாது. அப்படி வளர்ந்த குழந்தை ஒரு மூணு வயசு நாலு வயசுல ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உட்காந்து பார்க்குறாங்க அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், அது தப்பு கிடையாது. இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ற காலத்துல எல்லா விதமான புரிதலும் அந்த குழந்தைகளுக்கும் வேணும். எதை பார்க்குறாங்க, எவ்வளோ நேரம் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு பேலன்ஸ்மெண்ட்டோட வளர்த்துங்கன்னு சொல்லுவோம். ஒரு மூணு வயசு நாலு வயசுல பார்க்குறாங்கன்னா அவங்க அந்த அன்னைக்கு ஓடி ஆடி விளையாண்டுருக்கணும். ஏறி குதிச்சு ஜம்ப் பண்ணி மரமேறாத குறைய எல்லா வித சேட்டையும் அந்த குழந்தை பண்ணியிருக்கணும். கண்ணுக்கு நிறைய வேலை கொடுங்க. அதாவது மொபைல் ஸ்க்ரீனை பார்க்கறத தவிர தூரமாக பார்க்குற சில விஷயங்கள், நுணுக்கமாக பார்க்குற சில விஷயங்கள், சில கோஆர்டினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சில விளையாட்டுகள், இதெல்லாம் பண்ணுறாங்களா? சாப்பிட்ற பொருட்களை கண்ணு தெளிவாக இருக்கிற மாதிரி விட்டமின் ஏ ரிச் பொருட்கள்லாம் இருக்கா? இது எல்லாம் பார்த்து வளர்த்துறீங்க. அப்போ கொஞ்ச நேரம் டிவி மொபைல் பார்க்குறது தப்பில்லை. ஆனால் ஆரம்ப நாள்ல இருந்தே எவ்வளவு நேரம் பார்க்கணும் கண்ணா, டைம் இங்கே பாரு, டூ ஓ கிளாக் ஆகுது, டூ டுவெண்ட்டி வரைக்கும் ஓகே அப்படின்னு தெளிவாக முதல் நாள்ல இருந்தே சொல்கிறீங்க. டூ ஃபிஃப்டீன் ஆகும்போதே கண்ணா டூ ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு, இன்னொரு அஞ்சே நிமிஷம் தான் அப்படிங்கிறத திரும்ப சொல்கிறீங்க. டூ எயிட்டீன் நைன்டீன் ஆகும்போது கண்ணா லாஸ்ட் ஒன் மினிட் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த டூ டுவெண்ட்டிக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கூட கொடுக்கக்கூடாது. அவங்க அழுறாங்க, பெரல்றாங்க, பிடிவாதம் பிடிக்கிறாங்க, கத்துறாங்க, அடிக்கிறாங்க, என்ன வேணா நடந்துக்கிட்டோம். நீங்கள் அந்த ஒரு பவுண்ட்ரி, அந்த ஒரு லிமிட்டேஷனை ஃபஸ்ட்டு நாள் ஸ்டார்ட் பண்ணால் அதை கட்டாயமாக கொண்டு போயே ஆகணும். இன்னைக்கு தான் கெஸ்ட் வந்திருக்காங்க, எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, பரவாயில்ல அப்படிங்கிற அந்த டைமை மாற்றுனீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு அது ரொம்ப சௌகரியமாக போயிடும். ஸோ இதை பண்ணிட்டீங்க, இல்லை பண்ணலை, இப்படியே வளர்கிற குழந்தைய ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்க்குற குழந்தைய எப்படி ஸ்டாப் பண்ணுவீங்க? நிறையா பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு, அப்ரப்டா திடீர்னு ஓகே நாளைக்கு உனக்கு டிவி கிடையாது, நாளைக்கு உனக்கு மொபைல் கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுவாங்க. அது அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். தயவு செய்து அந்த மாதிரி பெரியவங்க கூட அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை அடிக்ஷனை திடீர்னு ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் பார்க்குற குழந்தைய ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு கொண்டு வாங்க. முன்னாடி பார்க்கறதுக்கு உட்காருக்கு முன்னாடியே அந்த ஒன்றரை மணி நேரம் முடியும் போது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுங்க. இந்த டிவி பார்க்கறது மொபைல் பார்க்கறதுக்கு ஈடான ஒரு சந்தோஷம் அந்த குழந்தைக்கு பிடிக்கும். ஐஸ்கிரீம் பிடிக்கும்னு வச்சுக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒன்று, அதை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி இதை ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம அதை பண்ண போறோம்னு சொல்லுங்க. பண்ண போறோம்னு சொல்லுங்க. போற அப்படின்னு தயவு செய்து நீங்க அந்த குழந்தைய பின் பாயிண்ட் பண்ண வேண்டாம். நம்ம பண்ண போறோம், நம்ம போகலாம். ஒரு இடத்துல இருந்து இன்னொன்று மாத்தணும் அப்படிங்கும்போது அவங்கள நம்மளும் சேர்ந்து பண்ணலாம், உனக்கு இதை விட பிடிச்ச விஷயத்த தரேன் அப்படின்னு சொல்லி மாத்துங்க. அந்த ஒன்றரை மணி நேரத்தை ஒரு மணி நேரமா கொண்டு வாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் முக்கால் மணி நேரமா கொண்டு வாங்க. அது ரொம்ப பாராட்டுங்க. இங்க பாரு, நீ கரெக்டா ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தான் இன்னைக்கு நீ ஸ்க்ரீன் டைம் யூஸ் பண்ணியிருக்க, அம்மா சோ ஹாப்பி. அதாவது நான் கில்ட் ஆகுறேன், உன்னால நான் வருத்தப்படுறேன், உன்னால நான் கஷ்டப்படுறேன், உன்னாலதான் எனக்கு இவ்வளோ தொந்தரவு அப்படின்னு நீங்க சொல்ல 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 அந்த குழந்தைக்கு அது இன்னும் அதிகமான எதிர்வினையை ஆற்றும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ வார்த்தைகள்ல நடக்க போறது சந்தோஷமா மாற போற விஷயத்த அடிக்கடி ஆஹ் தெளிவுபடுத்திக்கிட்டே இருங்க. அந்த குழந்தை கண்டிப்பா நீங்க அது ஒரு தெளிவோடு அணுகும் போது அந்த குழந்தையும் அதுல மாற்றம் வரும்.